தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது ரிஷபராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து செக் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் உங்களது பேச்சில் இனிமையும் திடமும் காணப்படும். இன்று நீங்கள் ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கவனமாக செயல்பட வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் முயற்சிகளையும் இன்று எடுக்க வேண்டாம். தமிழ் நண்பர்களே, ஒரு முக்கிய விஷயம். தினசரி காலையில் நமது மேசராசி தினசரி ராசி பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை செலக்ட் செய்து கொள்ளவும். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துவிடும். இன்று நீங்கள் மிகவும் அவசியமாக முடிவுகள் மட்டும் எடுக்க வேண்டியிருந்தால் நாளை மதியம் எடுக்கலாம், சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு இன்று புதிய நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சிலருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கைகூடி வந்து திருமண பேச்சுவார்த்தை சாதகமான பலனை தரும். உங்களது குலதெய்வம் அல்லது உங்களது பகுதியில் உள்ள ஏதாவது கோயிலில் உள்ள தெய்வங்களை நீங்கள் இன்று வழிபடுவது சிறப்பு. இன்றைய தினம் உங்கள் மனதில் குழப்பங்கள் ஏற்படும். எனவே நீங்கள் தியானம் செய்து அமைதி பெற முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் வீண் வதந்திகளால் உங்களது மனதில் தேவையற்ற கவலைகளை நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள். நீங்கள் இன்று பேச்சில் கவனம் செலுத்த வேண்டும். முடிந்தவரை மௌனமாக இருப்பது சிறப்பு. உடலுக்கு சேராத எந்த ஒரு உணவு பண்டங்களையும் நீங்கள் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். கவனமாக இருக்கவும். உங்களது நண்பர்கள் கூட இன்று எதிரிகளாக மாற வாய்ப்புகள் உண்டு. எனவே கோபத்தை கட்டுப்படுத்தி அனைவரிடமும் அனுசரித்து இருக்காவிட்டால் இப்படிதான் நடக்கும். நீங்கள் ஏதேச்சையாக பேசும் வார்த்தைகள் கூட இன்று உங்களுக்கு அவப்பெயரை தேடித் தரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். கவனம் தேவை. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இன்று மிகவும் முதலீடு செய்வது போன்றவற்றை தவிர்த்து விழிப்புடன் இருக்க வேண்டும். அதிகமாக பணத்தை செலவு செய்வதோ அல்லது யாரையும் நம்பி நீங்கள் முதலீடு செய்வதோ இன்று வேண்டாம். ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நீங்கள் தான் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏற்படும் மன சந்தோஷம், மன திருப்தி இன்று உங்களது வேலைகளை மிகவும் துரிதமாக செயல்பட வைக்கும். அடுத்து நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை செலக்ட் செய்து கொள்ளவும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த வியாபாரிகளுக்கு தொழிலில் சில தடைகள் ஏற்படும் நாள். எனவே உங்களது இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வழிபடுவதால் சில நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இன்று குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் தீரும். உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சில பிரச்சனைகளை நீங்கள் இன்று பேசி முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை இழந்து தவிப்பவர்களுக்கு இன்று நல்ல வேலைவாய்ப்பு சம்பந்தமான செய்திகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் மேலும் நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends, have a wonderful day.